Hats and Curd.
You wait till the last ball is bowled அப்படின்னு.
ஏன்னா it came from the sky. So அந்த ஸ்கையோடைய ஒரு கேட்ச்னால தான் ஐபிஎல் முழுக்க ஹர்திக் பாண்டியால போறவன் வரவன் கிரிக்கெட்டை பத்தி எதுவுமே தெரியாதவன் கிழவிங்க முதற்கொண்டு எல்லாரும் திட்டி தீர்த்தது.
தெரியாதவன் மில்லர் மட்டும் நின்றுருந்தாருன்னா கில்லர் தான், காலி பண்ணிருப்பான்.
ஆஸ்திரேலியாவை ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சது, அதுதான் எனக்கு எல்லாத்தையும் விட பிடிச்சது. சார் வணக்கம்.
வணக்கங்க.
இந்தியா உலக கோப்பையை ஜெயித்திருக்கிற இந்த மகிழ்ச்சிகரமான தருணத்தை எப்படி கொண்டாடுறீங்க?
எப்படி கொண்டாடுறது? சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல முதல் முறையாக ஒன்டேல இந்தியா ஜெயிச்சது. அதுவும் இந்த மைட்டி வெஸ்ட் இண்டீஸ், எவ்வளவு பெரிய டீம் அது. அந்த டீமை கபில் தேவ் தலைமையிலான அந்த இந்திய அணி வென்ற போது நாங்க மதுரையில ரேடியோ மூலமா கேட்டோம். ராத்திரி பதினொன்றரை மணி இருக்கும். அந்த செய்திகளை கேட்டு தெருவில் சத்தம் போட்டோம். இந்த ஏரியால எல்லாம் படுத்துக்கிறதெல்லாம் எந்திரிச்சு தொலைஞ்சு போங்களா, கிரிக்கெட் அது ஜெயிக்கிறதாவது திட்டுனாங்க. ஆனா ஏறக்குறைய ஐம்பது வருஷத்துல இந்தியாவினுடைய இதய துடிப்பாக இந்த வெற்றி மாறி இருக்கிறது. அதற்கான முயற்சிகள் இந்தியா முழுக்க எல்லாரும் பாராட்டும்படியாக இருக்கிறது. கிரிக்கெட் உலகம் பெற்றிருக்கிற பெரிய வளர்ச்சி.
பதிமூணு வருஷம் கழிச்சு டி டுவெண்ட்டில நாம ஜெயிச்ச அந்த தருணத்தை பாக்குற போது வந்து நான்லாம் வந்து பாதியில விட்டுட்டேன், இவங்கெல்லாம் இனிமே ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன் நான். சவுத் ஆப்பிரிக்கா வந்து ரொம்ப அவங்க ஜெயிக்கிற மாதிரியா வந்துட்டாங்க. அப்புறம் சரி இது போய் தோக்கறத போய் என்ன பாக்குறதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் அந்த லாஸ்ட் டூ ஓவர்ஸ் பார்த்ததே பயங்கர நெயில் பைட்டிங் பினிஷா இருந்தது இல்ல அது?
கிரிக்கெட் அப்படித்தான், கடைசி பந்து போடப்படும் வரை கிரிக்கெட்டினுடைய வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படாது. அது கவாஸ்கர் அடிக்கடி தன்னோட ரன்னிங் கமெண்ட்ரியில சொல்வார், you wait till the last ball is bowled அப்படின்னு. அதை தான் இந்திய அணி நினைச்சது. பெரும்பாலும் ஜெயிக்கிற மாதிரி இருக்கிற ஒரு மேட்சை மற்றவங்கள்ட்ட விட்டு கொடுத்துதான் இந்திய அணிக்கு பழக்கம். ஆனா தோற்க ஏறக்குறைய முடிவானது. கிளாசன் அடிச்ச அடியில, அதுவும் அக்சர் பட்டேலோட ஒரு ஓவர்ல இருபதுக்கு மேற்பட்ட ரன்கள், இருபத்தி நாலு ரன் அவர் அடிச்சப்போ ஏறக்குறைய எல்லாரும் பொடி பொடியா நொறுங்கிட்டாங்க.
இருபத்தி நாலு அது இல்ல? அவ்வளவுதான். கிளாஸ் அடி அடின்னு அடிச்ச அப்புறம் அவ்வளவுதான், இன்னுமே எங்க கிளம்ப வேண்டியதுதான்.
அது பதினைந்தாவது ஓவர், மீதி முப்பது ரன் எடுக்கணும், முப்பது பந்து இருக்கு. சாதாரண கிளப் டீம் கூட ஜெயிச்சிடும்.
ஜெயிச்சிருவாங்க. ஆமா.
ஏன்னா மில்லர் இருக்காரு, கிளாசன் அடிச்சிட்டு இருக்கிறாரு.
ஆஹ்
இனி என்ன உங்களுக்கு பிரச்சனை? யார் வேணாலும் அடிப்பாங்க.
ஒண்ணும் இல்லை, டி டுவெண்ட்டில நீங்க ரொம்ப புத்திசாலியா இருக்கணும் தேவையில்லை, மைட் இருந்தா போதும், பவர் இருந்தா போதும்.
ஆ.
சிவம் தூபே அடிக்கிற மாதிரி அடிச்சு தூக்கி விட்டா ஒரு பெரிய வெற்றி தானே அது.
இந்த வெற்றின்றது வானத்திலிருந்து தேவர்கள் வழங்கியதுன்னு சில சமயம் சொல்லுவாங்கல்ல, இது உண்மையிலேயே வானத்திலிருந்து வந்தது. ஏன்னா it came from the sky. So அந்த ஸ்கையோடைய ஒரு கேட்ச்னால தான் இந்த மேட்சினுடைய தலைவிதியே மாறிச்சு அப்படின்னு சொல்றாங்களே.
ஆமா, கேச்சஸ் வின் மேட்சஸ். ஒரு ஒரு சின்ன ஒரு இல்ல, அது ஏற்கனவே நீங்க கிரிக்கெட் கேட்டீங்கன்னா மத்தவங்க சொல்றதுதான், நமக்கு எங்க ஒரிஜினலா தெரியும்.
ஆ, ஆ. நீங்க எப்போதுல இது கவிஞரா நீங்க நீங்க
ரவி சாஸ்திரி, கவாஸ்கர் இவங்க எல்லாம் பேசுறத நம்ம கேட்டு சொல்றோம்.
சூரியகுமார் யாதவோட அந்த Catch எப்படி சார் இருக்கு? அதை வந்து டெக்னிக்கலா நீங்க தான் எக்ஸ்பிளைன் பண்ணோம். But it was mind blowing.
நீண்ட தூரம் ஓடி வந்தார்.
ஏன்னா அது வந்து சிக்ஸரா தான் ஆயிருக்கணும். அது அதை எப்படியோ அவர் மாத்தி ஒரு கேட்சை கன்வெர்ட் பண்ணார் அவர்.
அது ரொம்ப ஆச்சரியமானது. பதினைந்து ஓவர் வரைக்கும் இந்தியாவினுடைய கைகளில் அந்த மேட்ச் இல்லை. அது மீதி முப்பது பந்துகள்ல முப்பது ரன்னு வரும்போது ரொம்ப புத்திசாலித்தனமாக ரோஹித் சர்மா பும்ராவை கொண்டாந்து போட விட்டார்.
ம். ம்.
பதினாறாவது ஓவர்ல அவர் வெறுமனே நாலு ரன்னு தான் கொடுத்தார்.
ஓகே.
அப்போ
நீங்க அந்த மேட்ச் ஜெயிச்ச பிறகு மிக அதிகமா அழுதது வந்து பும்ரா தான். கதறி கதறி கண்ணீர் விட்டு.
ரொம்ப அழுதது ஹர்திக் பாண்டியா தான்.
ஹர்திக் பாண்டியா.
ஏன்னா ஹர்திக் பாண்டியா இந்த கழுவி கழுவி ஊத்துறாங்க அந்த மாதிரி
இந்த ஐபிஎல் முழுக்க ஹர்திக் பாண்டியால போறவன் வரவன் கிரிக்கெட்டை பத்தி எதுவுமே தெரியாதவன் கிழவிங்க முதற்கொண்டு எல்லாரும் திட்டி தீர்த்தது.
தெரியாதவன். அவன் குஜராத் டைட்டன்ஸ்ல கேப்டனா இருந்து ஜெயிச்சவன். அவனை கொண்டாந்து இந்த மும்பை இந்தியன்ஸ் எங்க டீமுக்கு வாங்கன்னு அவங்க டீம் கூப்பிட்டாங்க. அதுல அவங்க ரோஹித் சர்மாவை ரீப்ளேஸ் பண்ணாங்கல்ல, கொந்தளிச்சிட்டாங்க
அதனால ரோஹித் சர்மாவோட ரசிகர் பட்டாளம் ஆர்மி ஆஃப் ரோஹித் சர்மா கொந்தளிச்சு ஹர்திக் பாண்டியாவுக்கு என்னதான் சொல்றதுன்னு இல்ல.
எல்லாரும், திட்டி தீர்த்துட்டாங்க. இடையில இன்ஜுரி வேற அவருக்கு.
ஆஹ்
அப்புறம் அந்த ஐபிஎல் அவர் பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல, அந்த டீமும் சரியா பண்ணல.
பண்ணல.
அதனால இவர் ஏன் இந்த டீம்ல வச்சிருக்கீங்கன்னு எல்லாம் திட்டினாங்க. இந்திய அணிக்கான ஆமா எல்லாம் கொந்தளிச்சாங்க.
இவருக்கு பதிலாக அவரா அப்படின்னு எல்லாம் கொதிச்சு கொந்தளிச்சு.
ஆனா அந்த ஆள் அவன் ஹர்திக் பாண்டியா தான் இந்த வெற்றிகள்ல பெரும் காரணம் வெற்றிக்கு.
ஆஹ் ம்.
இப்ப பதினாறாவது ஓவர் அவர் போடும் போதே இவன் வந்து கிளாஸ்ன்னு வேற வழியே கிடையாது. ஏன்னா போன ஓவர்ல ஆறு பந்துக்கு நாலு ரன்னு தான் எடுத்திருந்தோம்.
நாலு தான் வந்திருக்கு. ம்.
அடிச்சு ஆடணும்னு அவன் முயற்சி பண்ணும் போதுதான் கிளாசன் விக்கெட்
அது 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 கிரிக்கெட்டோடைய ஸ்ட்ராட்டஜி இது அப்படிதான். அவங்கள கொண்டு போய் அந்த டைட் ஸ்பாட்ல கொண்டு வந்து வச்சு வேற வழியே இல்லாம போ வந்து அவங்கள அடிக்க வச்சு அவுட் ஆக்குறது, அதுதான் அந்த ஸ்ட்ராட்டஜி.
அவன் அடிச்சு அந்த விக்கெட் எடுத்த பிறகுதான் இந்திய அணிக்குள்ள ஒரு பெரிய உத்வேகம்.
கிளாசனோட விக்கெட் தான் it was the turning point.
திரும்பவும் அடுத்த ஓவரை ரொம்ப ஆச்சரியமா பும்ராவுக்கு முன்னாடியே ஓவரை முடிக்கிறாங்க. பும்ரா போடுறாரு, அதுல ஒரு ஜான்சனோட விக்கெட் கிடைக்குது.
அப்படி.
அக்ஷய் ஹர்ஷ் ஹர்ஷ்தீப் சிங்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் வந்து உண்மையிலேயே இந்த டீம் இந்த டோட்டல் மேட்சஸ்ல ரொம்ப நல்லா விளையாடிருக்கிறார். ஆக்சுவலா இந்த T twenty match final, World Cup final இருக்க, இது ரொம்ப ஆச்சரியமானது. ஏன்னா
சரி, அந்த கேட்ச பத்தி சொல்லுறது நம்ம எங்கேயோ போயிட்டீங்க.
அந்த Catch வந்துங்க இருபதாவது ஓவரோட முதல் பந்து. அது அவன் தூக்கி அடிச்சான் மில்லர்.
சரி. ம்.
மில்லர் மட்டும் நின்றுருந்தாருன்னா கில்லர் தான், காலி பண்ணியிருப்பான்.
<laughs> ஆ.
ஆனா சரியா எல்லை கோட்டுக்கு மிக அருகில் அதை வந்து சூரியகுமார் யாதவ் பிடிச்சிட்டாரு. பிடிச்சா பேலன்ஸ் பண்ண முடியாது.
ஆ.
பேலன்ஸ் பண்றதுக்காக அவர் காலை ஸ்டெப் பண்ணி தான் ஆகணும். பண்ணுனா கோட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டா பந்து தூரம் போனா சிக்ஸர் ஆயிடும்.
சிக்ஸர் அது. ஆ.
அவர் வந்து போகும் முன்னாடி பந்தை தூக்கி போட்டுட்டு அந்த பக்கம் போய் திரும்பவும் உள்ள வந்து கேட்சை கம்ப்ளீட் பண்ணாரு. அதனால
மைண்ட் ப்ளோயிங் இல்ல? அந்த நேரத்துல எப்படி அவ்வளவு யோசிக்க முடியாது. அதனால அதை பிடிச்சு நேச்சுரலா விழுந்துடாம இருக்கிறதுக்காக அங்க ஸ்டெப் பண்ணி, ஆனா அதுக்குள்ள பந்து தூக்கி போட்டு, அதுவும் கண்ணாபின்னா தூக்கி போடாம பக்கத்திலே தூக்கி போட்டு திரும்ப ஸ்டெப் இன் பண்ணி அதை பிடிச்சாருன்றத.
அதனாலதான் நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கிற ஒரு நாட்டுல பதினஞ்சு பேர் போய் விளையாடுறாங்க. அந்த திறமையெல்லாம் இருக்குது.
இல்ல, அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப நம்ம பாராட்டணும்ல.
இவ்வளவு பெரிய ரொம்ப தேவை. சூரியகுமார் யாதவ் வந்து ஒரு நல்ல ஃபீல்டர். அவருக்கு பெஸ்ட் ஃபீல்டர் அவார்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபைனல்ஸ்ல man of the match Virat Kohli,
Man of the series வந்து Bumrah.
Bumrah. Harshit Deep Singh வந்து ரொம்ப நல்லா விளையாடினார். அவர் வந்து இந்த டோட்டல் சீரீஸ்லயுமே நல்லா விளையாடினார். அது மட்டும் இல்ல, ரிஷப் பந்த் அவருடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்ப முக்கியமானது.
ம். ம்.
ரிஷப் பந்த் மிக மோசமான ஆக்சிடென்ட்ல ஏறக்குறைய அவர் அவ்வளவுதான், இனிமேல் அவர் வரவே மாட்டார்ன்ற நிலையிலிருந்து வந்து அவர் விளையாடிய சில ஷாட்ஸ் எல்லாம் நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா
இவங்க ஜெயிச்ச பிறகு ட்ரெஸ்ஸிங் ரூம்க்கு வந்து விவியன் ரிச்சர்ட்ஸ் வந்து இவங்களை பாராட்டினாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு லெஜெண்ட் கிட்ட இருந்து அந்த பாராட்டை வாங்குறது.
அவர் அதுல பாராட்டு பெற்றவர்கள் ரொம்ப முக்கியமானது சூரியகுமார் யாதவ். அவருக்கு ஒரு மெடல் போட்டாரு.
ஓகே.
அதுக்கப்புறம் ராகுல் டிராவிட பாராட்டினார் அஸ் அ கோச். ஏன்னா அலட்டிக்காம இருக்கிற ஒரு பிளேயர் அவர் வந்து த வால் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க.
The wall.
அவர் பெருசா அவர் மேல விமர்சனங்களும் வந்தது. ஆனா இந்த மேட்ச்ல ஜெயிச்சப்போ எல்லாரும் அவரை தான் தூக்கி பிடிச்சு கொண்டாடினாங்க. ஏன்னா இனிமேல் அவர் இந்தியாவுக்கு கோச்சா இருக்க போறதில்ல. இந்த மேட்சினுடைய முடிவுல நிறைய ரிட்டையர்மெண்ட்.
ஆமா, விராட் கோலி வந்து இதுதான் என்னுடைய லாஸ்ட் டி டுவெண்ட்டின்னு சொல்லிட்டாரு.
ஆமா, விராட் கோலி சொல்லிட்டாரு, ரோஹித் சர்மா சொல்லிட்டாரு, ஜடேஜா சொல்லிட்டாரு, அஸ்வின் கூட இனிமேல் இன்டர்நேஷனல் டி டுவெண்ட்டி விளையாட மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ரோஹித் சர்மா.
ஒரு நாலு பேர் ரிட்டையர் ஆகுறாங்க. இது ரொம்ப ஆச்சரியம். ரோஹித் சர்மா வந்து அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நம்ம ஜெயிச்சோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம்.
சச்சின் டெண்டுல்கருக்கு பெருமை சேர்க்கிறதா ஸ்ரீலங்காவை இது ஐம்பது ஓவர் மேட்ச்ல ஜெயிச்சோம்.
ஆமா ஆமா.
அப்ப அந்த டீம்ல கூட அவர் எடுக்கல.
ம்.
அந்த நிலைமையில இருந்த ஒருத்தர்
இப்ப கேப்டன் ஆகி கப்பை வாங்கி.
ஏற்கனவே முன்னாடி ஒரு ஃபைனல்ஸ்ல நம்ம தோத்தோம், எல்லாத்துக்கும் ரிவெஞ்ச் வைக்கிற மாதிரி அவர் எடுத்தார். அதுல ரோஹித் சர்மா அந்த ஃபைனல்
எனக்கு ஆனா இந்த மேட்ச்ல எது ரொம்ப பிடிச்சது, சீரீஸ்ல எனக்கு எது ரொம்ப பிடிச்சதுன்னா ஆஸ்திரேலியாவை ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சது. அதுதான் எனக்கு எல்லாத்தையும் விட பிடிச்சது. நாம ஜெயிச்சதுக்கு அளவு எனக்கு சந்தோஷமா இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம ஃபைனல் மட்டும் போன உடனே அவங்க வந்து எப்படி பேசுவாங்க இல்ல, இந்த வார்த்தையே வந்து ரொம்ப கடுமையா இருக்கும், ஸ்லெட்ஜிங் இருக்கும்.
அவங்க ஸ்லெட்ஜிங் எல்லாமே இருக்கும்.
அதுக்கப்புறம் நாங்க வந்து இந்த ஆடிட்டோரியத்தை அமைதியில் ஆழ்த்துவோம் நாங்க கூட சொன்னாங்க.
ஆமா ஆமா செஞ்சாங்க.
ஏன்னா இந்தியால வந்து விளையாடுறாங்க, செஞ்சியும் செஞ்சாங்க
அது நம்ம டீம் நூத்தி நாற்பது கோடி அமைதியாக்கிடுவோம் அப்படின்லாம் அவங்க சொல்லுவாங்க.
அப்படின்லாம் சொல்லி அதை வேற செஞ்சாங்க. கடைசியில ஆப்கானிஸ்தான் அவங்க ஒத்தப்பட்ட போ ஒரு மகிழ்ச்சி வந்து பாருங்க.
நீங்க ரொம்ப பாராட்ட வேண்டியது ரெண்டு டீம். ஒன்னு யூஎஸ்ஏ டீம், அங்க விளையாடுறவங்க பாதி பேர் இந்தியால இருந்து போனவங்க தான் அங்க இருக்கிறவங்க.
ம் ம்
யூஎஸ்ஏல கிரிக்கெட்டை ப நம்ம பரவலாக்கணுன்றதுக்காக தான் இதை அங்க கொண்டு போனாங்க. அவங்க ஒரு திடீர் ஸ்டேடியம்லாம் பண்ணினாங்க.
நம்ம அவங்க ரக்பி ஸ்டேடியம்ஸ் எல்லாம் கிரிக்கெட் ஸ்டேடியமா மாத்தினாங்க அவங்க.
கடைசி மேட்ச் முடிஞ்சு அன்னைக்கே அதை உடச்சி எடுத்தாங்க.
திரும்ப ரக்பி ஸ்டேடியம் ஆயிட்டாங்க.
அதுக்கப்புறம் யூஎஸ்ஏ டீம் வந்து ஓரளவு நல்ல லெவல்ல வந்தாங்க. சூப்பர் எயிட் வரைக்கும் வந்தாங்க. இருபது டீம் கலந்து கொண்ட இந்த கிரிக்கெட் டோர்னமெண்ட் கடைசியில நாலுல முடிஞ்சது. South Africa, Afghanistan, England, India semifinals வந்தாங்க. இங்கிலாந்து ரொம்ப அனாயாசமா இந்தியா ஜெயிச்சது. சவுத் ஆப்பிரிக்கா ஆப்கானிஸ்தானை ஊதி தள்ளிட்டாங்க. ஐம்பத்தாறு ரன் அவுட் ஆக்கி விட்டாங்க.
ஆனா பட் ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியா ஜெயிச்சது வந்து ரொம்ப எமோஷனலா இருந்தது. ஏன்னா அந்த பிளேயர்ஸ் அந்த கண்ட்ரில என்ன இருக்கு, அந்த நாட்டுல எதுவுமே இல்லாத ஒரு நாட்டுல தன்னுடைய உறுதியை மாத்திரமே வச்சுக்கிட்டு இவ்வளவு வந்திருக்காங்கன்றதை எவ்வளவு பாராட்டணும்.
அது
அப்படி அழுதாங்க அதை பார்த்துக்கல.
எல்லாருமே அவங்க அதை ஜெயிச்சு ஆஸ்திரேலியாவை ஜெயிச்ச பிறகு பங்களாதேஷை ஜெயிச்ச அன்னைக்கு தான் ரொம்ப அழுதாங்க. ஏன்னா அப்பதான் அவங்க செமிஃபைனல் குவாலிஃபை ஆனாங்க.
உள்ள போறாங்க.
அவங்க குவாலிஃபை ஆகி பங்களாதேஷையும் காலி பண்ணாங்க, ஆஸ்திரேலியாவும் காலி பண்ணாங்க. ஸோ அந்த டாப் டூல அவங்க வந்தாங்க. இது ஒரு பெரிய மாற்றம். வெஸ்ட் இண்டீஸ் பக்கம் இந்த மேட்சஸ் நடந்தது. ரொம்ப தள்ளி நமக்கு நார்மலா அந்த ஊர்களில் அதிக மேட்சஸ் நடக்காது, இந்த மாதிரி வேர்ல்டு கப்லாம் நடக்காது. இது நடந்திருக்கு. இந்திய டீம் வந்து ஒரு resolute mind, we are single டீம்னு காட்டினாங்க. ஒரே ஒரு அணி தான் நாங்க. சிவம் தூபேவை எடுங்க எடுங்கன்னு திட்டிகிட்டே இருந்தாங்க. கடைசி மேட்ச்ல அவர் நல்லா விளையாடினாரு. விராட் கோலி மொத்தமா எல்லா மேட்சஸ்லயும் சேர்ந்து எழுபத்தஞ்சு ரன் தான் அடிச்சிருந்தாரு. விராட் கோலியா இது
இப்போ ஒரு மேட்சை பார்க்கணும் நம்ம உட்கார்ந்தா கொஞ்ச நேரத்திலே கோலியே மேட்சை பார்க்க உட்காந்துருவாங்க.
அது கரெக்ட் தான். ஆனா இந்த கிளாஸ்ன்றது எப்பவுமே ஜெயிக்கும் தானே.
அந்த கடைசியில அவர் அது காமிச்சிட்டாரு.
எழுபத்தாறு ரன் அடிச்சாரு. அது அவருடைய கடைசி இன்டர்நேஷனல் டி டுவெண்ட்டி மேட்சா கூட இருக்கலாம். ஆனா அது அடிச்சு காட்டினது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லாத்துக்கும் மேல இந்தியா திரும்பவும் கப்பை கையில எடுத்திருக்கு.
அப்பா எவ்வளவு நாள் கழிச்சு. ரொம்ப கியூட்டா நிறைய விஷயங்கள் அதுல இருந்தது. ஒண்ணு வந்து பூம்ராவினுடைய ஒய்ஃபே வந்து ஒரு ரிப்போர்ட்டர் சஞ்சனா கணேசன். அவங்க வந்து இவரையே இன்டர்வியூ எடுக்கிறாங்க. What you think about எல்லாம் முடிச்ச உடனே அவர் அப்படியே அவர் ஹக் கொடுக்குறாரு மனைவிக்கு. அது ரொம்ப கியூட்டா இருந்தது.
லாஸ்ட் பால் பவுல் பண்ணோடனே குப்பரை விழுந்து ரோஹித் சர்மா தரையை நாலு தடவை டம் டம்னு அடிச்சாரு.
ஆ, ஆ.
We have done இட்னு தரையில அடிச்சாரு. அடிச்சுட்டு ஒரு புல்லை பிடுங்கி தின்னு பார்த்தாரு. அது ரொம்ப வேடிக்கையா இருந்தது. அது வந்து டென்னிஸ் மேட்ச்ல எல்லாம் ஜெயிக்கிறவங்க அந்த கிராஸை எடுத்து சுவைத்து பார்ப்பார்களாம்.
சரி. ஓ, செஞ்சாரு.
அதை இவர் செஞ்சுட்டு இருந்தாரு.
ஓகே.
ரொம்ப விக்டோரியஸ் இந்தியன் டீம்.
ம்.
அதுல கடைசி மேட்ச்ல குல்தீப் யாதவால தான் சரியா பெர்ஃபார்ம் பண்ண முடியல. அவர் ரொம்ப ரன் அடிச்சுட்டாங்க.
ம்.
ஸ்பின்னர்ஸ் ரொம்ப அவங்க சொல்லி வச்சு அடிச்சாங்க. ஆனா சவுத் ஆப்பிரிக்கன்ஸ் சோக்கர்ஸ் அவங்களுக்கு பேரு. எப்படியுமே ஜெயிக்கிற மேட்சை விட்டு கொடுத்துருவாங்க அப்படிதான் அவங்களுக்கு பேரு.
அப்படியா? ஓ.
அதை அவங்க திரும்பவும் நிரூபிச்சாங்க. இந்தியர்கள் முகத்துல மீண்டும் கிரிக்கெட்டுனால ஒரு பெரிய மறுமலர்ச்சி, ஒரு மலர்ச்சி வந்தது அப்படின்னா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். நிறைய லெஜண்ட்ஸ் விடைபெறுகிறார்கள். ஆனா புதியவர்கள் வந்து அந்த இடத்தை நிரப்புவாங்க. அதுதானே கிரிக்கெட், அதுதானே வாழ்க்கை இல்லையா?
Hats and Curd.